திருவிழாக்கள் என்றாலே மகிழ்ச்சிதான். சொந்தங்களும் நட்புகளும் ஒன்று கூடி பேசி மகிழ்ந்து சிறப்பு உணவு வகைகளை உண்டு தமிழர்களுக்கே உரிய உபசரிப்புகளால் மகிழ்ந்து நடந்தவை நடக்க இருக்கும் மகிழ்வான தருணங்களை பேசி அன்பையும் நட்பையும் உணவு வகைகளையும் பரிமாறி மகிழும் காலங்கள் தான் திருவிழா காலங்கள். பொங்கல், தீபாவளி மற்றும் பல திருவிழாக்களுக்காக பல மாதங்கள் பல வருடங்களாக பணிச்சுமைகளால் சொந்த ஊர்களுக்கு செல்லாமல் இருக்கும் மனிதர்கள் தங்கள் உறவுகளையும் நட்புகளையும் கண்டு மகிழ பல்வேறு நகரங்களிலிருந்து லட்சக்கணக்கானோர் கிராமங்களுக்கு படையெடுப்பது அந்த மகிழ்ச்சியான நேரங்களை அனுபவிப்பதற்காகத்தான். தமிழர் திருநாளான பொங்கல் என்றால் கேட்கவும் வேண்டுமா? தீபாவளி கொண்டாடாத மனிதர்கள் கூட பொங்கலை கொண்டாடி மகிழ்கின்றனர். சாதி, மதம், ஏற்றத்தாழ்வுகள் மறந்து வாழ்த்துக்களை கூறி மகிழ்கின்றனர். போகி பண்டிகை தொடங்கி பொங்கல் கொண்டாட்டம், மாட்டுப் பொங்கல் தினத்தில் நமக்கு உயிரளிக்கும் உணவை தரும் விவசாயிகள், தங்களுக்கு உதவிடும் மாடுகள், ஏர், இன்னும் பிற கருவிகளுக்கும் நன்றி கூறி ஆராதிக்கின்றார்கள். காணும் பொங்கல் எனும் கன்னிப் பொங்கல் அன்று கிராமங்களில் நடக்கும் வீர விளையாட்டுகளை காண கண்கூடி வேண்டும். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என மகிழ்ச்சியில் திளைப்பார்கள். இப்படி மகிழ்வதற்கான தினங்களாகத்தான் திருவிழா தினங்கள் இருக்கின்றன. ஆனால் தமிழகத்தின் ஒரு சில கிராமங்களில் இந்த மகிழ்வான தினங்கள் மிகவும் துக்கமான நாட்களாகவும் வேதனையான தருணங்களாகவும் மாறி வருகின்றது என்கின்றனர் ஒரு சில சமூக ஆர்வலர்கள். தென் மாவட்டங்களில் ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு மற்றும் பல்வேறு வீர விளையாட்டு மற்றும் கொண்டாட்டங்களில் சாதி மற்றும் அரசியல் புகுந்து விளையாடுகின்றது. இதை ஒரு சில அரசியல்வாதிகள் தூண்டிவிட்டு ரசிக்கின்றனர். ஏனெனில் அவர்கள் இந்த மோதலில்தான் அரசியல் செய்து ஓட்டுக்களை அறுவடை செய்ய முடியும். இது குறித்து காவல்துறை மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தரும் சமூக ஆர்வலர்களும் மக்களும் நேரடியாக மிரட்டப்படுகின்றனர் அல்லது தாக்கப்படுகின்றனர். சிவகங்கை மாவட்டம் டி புதுப்பட்டியிலிருந்து நமக்கு வந்த ஒரு அழைப்பு, என்ன செய்வதென்றே தெரியல சார், வருடா வருடம் பொங்கல் தினங்களில் இந்த ஊரை விட்டுவிட்டு வேறு எங்காவது புறப்பட்டு சென்று விடலாம் என்று இருக்கிறது என்றது நமக்கு ஆச்சரியம் அளித்தது. ஒரு திருவிழா நடக்கும் இடத்தில் ஊரில் ரெண்டு அல்லது நான்கு ஸ்பீக்கர்கள் கட்டி தேவையான நேரத்தில் மட்டும் பாடல்கள் மற்றும் அறிவிப்புகளை செய்வார்கள். ஆனால் எங்கள் ஊரில் எந்த நேரமும் மாநாடுகளில் பயன்படுத்தும் ஹை டெசிபல் ஸ்பீக்கர்களை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி ஊரையே அதிர விடுகின்றனர். தீபாவளி நாளன்று கூட குறிப்பிட்ட நேரத்தில்தான் வெடி வெடிக்க அனுமதி வழங்குகிறார்கள். இங்கு நேரம் பாராமல் வெடிவெடித்து அலற விடுகின்றனர். இதனால் எங்களது கிராமமே புகை மண்டலமாகி பொது அமைதி குலைந்து விடுகிறது. இளைஞர்கள் உள்ளிட்ட சில பெருசுகள் கூட போதை வஸ்துகள் மற்றும் டாஸ்மாக் சரக்குகளை குடித்துவிட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் போதையில் மிதப்பதோடு அராஜகமும் செய்கின்றனர். இதனால் பெண்கள் மற்றும் முதியவர்கள் இந்த நாட்களில் வெளியில் நடமாடவே முடியவில்லை. இங்கு எந்த நேரத்திலும் அடிதடி தகராறுகள் அல்லது சாதி மோதல்கள் நடக்குமோ என்று தங்களது வருத்தத்தை பயந்து கொண்டே நம்மோடு பகிர்ந்து கொண்டனர். உள்ளூர் காவல்துறை, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட நிர்வாகம் என பல இடங்களுக்கு மனு அளித்தும் எந்த பயனும் இல்லை என்கின்றனர். நிம்மதியாக நாங்கள் பேசக்கூட முடியவில்லை, உறங்கக்கூட முடியவில்லை. இந்த நாட்கள் வந்தாலே என்ன நடக்குமோ என்று ஒருவித பதட்டம், பயத்தில்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்கின்றனர் இந்த ஊர் மக்கள். புகார் கொடுக்காமல் காவல்துறையினர் தானாக ரவுண்ட்ஸ் போய் குற்றங்களை தடுப்பதும் உண்டு. ஆனால் புகார் கொடுத்தும் இங்கே எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் இந்த திருவிழா நாட்களில் மக்கள் அமைதியின்றி தவிப்பது வருடா வருடம் வாடிக்கையாக நடக்கின்றது என்கின்றனர். மதிப்பிற்குரிய அதிகாரிகளே, இந்த மக்கள் நிம்மதியாக வாழ உடனே நடவடிக்கை எடுப்பீர்களா?
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் டவுன் ரெண்டாவது வார்டு தீனா புதுப்பட்டியில் இருக்கும் திருப்பத்தூர் தாலுகா மக்கள் நல ஆர்வலர் எஸ் மாயாண்டி பேசுகிறேன். எங்கள் ஊரில் ஒவ்வொரு வருடமும் பொங்கல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். ஆக அதனை முன்னிட்டு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கக்கூடிய திருவிழா பொங்கல் திருவிழாவில் மக்கள் அதிகமான கூட்டம், வெளியூரிலிருந்து மக்கள் வரக்கூடிய மக்கள் இதை காண்பதற்காக காத்திருப்பார்கள். அந்த நேரங்களில் கோயிலுக்கு மாலை எடுத்து செல்வதற்காக இளைஞர்கள் அதிவிமர்சையாக வருவார்கள். அவர்களில் சில பேர் போதையில் ஆட்டம் பாட்டத்தோடு வந்து மக்களை துன்புறுத்துவதாக தெரிய வருகிறது. இப்படிப்பட்ட இந்த திருவிழாக்களை மக்கள் எப்படி ஒத்துழைப்பு கொடுக்க முடியும்? மக்கள் வந்து எந்த நேரத்திலும் அவர்களுக்கு ஆபத்து வரக்கூடிய நிலைமையாக இருக்கும். இதை கண்காணிப்பதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் தமிழக முதல்வருக்கும் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் தகவல் தெரிவித்திருக்கிறேன். இந்த வருடமும் அதுபோன்று தகவல் தெரிவித்திருக்கிறேன். இதுக்கு இது சம்பந்தமாக பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கக்கூடிய பொங்கல் விழாவுக்கு முக்கியமாக பாதுகாப்பும் மக்களை பாதிக்கக்கூடிய அளவு எந்த அளவுக்கு இல்லாமலும் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து கேட்டுக்கொள்கிறேன்.